இருபத்தொன்னு தேர்தல்ல திமுக தான் வருது விடியல் தரப்போகுது அப்படின்னு பாடல, ஸ்டாலின் தான் வர்றாரு விடியல் தர போறாருன்னு தான் பாடினாங்க. இப்ப அமெரிக்கால நடக்கிறதும் அதுதான். அங்க ரிப்பப்ளிகன் பார்ட்டி டெமோக்ராட்டிக் பார்ட்டின்னு ரெண்டு இருந்தாலும் ட்ரம்பா பைடனா இப்படித்தானே ஓடிச்சு எலெக்ஷன். கலைஞரா எம்ஜிஆரா, கலைஞரா ஜெயலலிதாவா, இப்ப இல்ல ஸ்டாலினா எடப்பாடியா, அப்படித்தானே நடந்தது எலெக்ஷன்ல. அப்ப அது அதிபர் ஆட்சி முறை இல்லாம வேற என்ன மாதிரி ஆட்சி முறையா? ஒரே நேஷன் ஒரே எலெக்ஷன் அப்படின்னு இன்னைக்கு எதிர்த்தாலும் ஒடிஷால ஒரே நேஷன் ஒரே எலெக்ஷன் தான் இருந்து ப்ரொபோர்ஷனேட்லி பாஜகவுக்கு பாராளுமன்ற தேர்தல் அதிக வாக்குகள் கிடைத்தாலும் சட்டமன்றத்துல வந்து நவீன் பட்நாயக் தான் ஜெயிக்கிறார் ஒரே தேர்தல் நடந்த போது. ஏங்க காங்கிரஸ் வலுவிழந்ததுக்கே இன்னும் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் காரணம் இல்ல. அப்புறம் நீங்க என்னடா இதை சொல்லி நிக்கிறீங்க. நீங்க பாருங்க, பெரும்பாலான மாநில கட்சிகள் அப்படியே வாரிசு குடும்பம் இப்படிதான் இருக்கு. மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே கூறுவார் தம் மக்கள் நலம் ஒன்றே அப்படின்னு பாடுகிறார்ல, அந்த மாதிரி நம் மக்கள் நலம் ஒன்றே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்து நலம் மட்டும் பார்த்திருந்தாங்கன்னா கேசிஆருக்கு நடந்ததுதான் எல்லாருக்கும் நடக்கும். முதல்ல அந்த இந்தியா கூட்டணின்னு சொல்லாதீங்க, இது ஈசிஆர் ரோடு ஓஎம்ஆர் ரோடுன்ற மாதிரி இருக்குது. இந்த நடு சென்டர்ல ஆணி அடி அப்படின்னுவாங்க. நடுனா என்ன, சென்டர்னா என்ன, பட் ஆனா அப்படின்னுவாங்க. பட்டுனா என்ன, ஆனானா என்ன. இவிஎம் எல்லாம் ஹேக் பண்ண முடியாதுங்க, நான் வந்து இதுலதான் ஜெயிச்சுன்னு வரேன்றாரு. ப சிதம்பரம் அவர்களும் அதையே தான் சொல்லியிருக்காரு. இப்ப தமிழ்நாட்டுல நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சாங்களே, அப்ப ஏன் ஹேக் பண்ண முடியலையாங்க? அது என்ன தமிழ்நாட்டுல மட்டும் ஹேக் பண்ண முடியாதா, இல்ல கேரளால மட்டும் ஹேக் பண்ண முடியாதா? என்ன பைத்தியகாரத்தனமான லாஜிக்கா இருக்குது. ஜார்க்கண்ட்ல இப்ப எப்படி ஜெயிச்சாங்க? மத சார்பற்ற அப்படின்னு சொல்றதை விட சட்டம், இந்த பொது சிவில் சட்டம் அப்படின்றத விட நான் ஏத்துக்க மாட்டேன். சட்டம்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் TheDailyPunch Arun அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
மத்திய பாஜக அரசாங்கம் தாக்கல் செய்திருக்கிற ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை என்பது மாநில கட்சிகளை வலுவிழக்க செய்யவே இந்த மாதிரியான முறைகளை சட்டங்களை கொண்டுட்டு வருவதாக கனிமொழி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் கூட அதிபர் தேர்தலை நடத்துவதை போல பொது தேர்தலை நடத்த பாஜக அரசாங்கம் முயற்சித்து வருகிறது அப்படின்னு சொல்லி கூட சொல்லியிருக்கிறாங்க. நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
சரிங்க, இப்ப இருபத்தொன்னு தேர்தல்ல திமுக தான் வருது விடியல் தரப்போகுது அப்படின்னு பாடல, ஸ்டாலின் தான் வர்றாரு விடியல் தர போறாருன்னு தான் பாடினாங்க. அப்ப இது என்ன மாதிரி தேர்தல் முறைன்னு சொல்லுங்க. இதே கேரளால எல்டிஎஃப் வரணும் எல்லாம் சரியாக்கணும் இப்படிதான் ஜிங்கிள்ஸ் போட்டாங்க. பினராயி விஜயன் வராரு, அவர் எல்லாத்தையும் மாத்த போறாரு அப்படின்லாம் சொல்லவே இல்லை. அப்ப இவங்க ஃபாலோ பண்றது என்ன மாதிரியான தேர்தல் முறை எனக்கு சொல்லுங்க. ஒரே ஒரு தனி நபர் கட்சி தலைவர், அவரை வச்சுதானே இங்க பிரச்சாரமே நடக்குது. அப்ப அதுக்கு இப்ப அமெரிக்கால நடக்கிறதும் அதுதான். அங்க ரிப்பப்ளிகன் பார்ட்டி டெமோக்ராட்டிக் பார்ட்டின்னு ரெண்டு இருந்தாலும் ட்ரம்பா பைடனா இப்படித்தானே ஓடிச்சு எலெக்ஷனு. அதே மாதிரிதான் இங்கேயும் நடக்குது. கலைஞரா எம்ஜிஆரா, கலைஞரா ஜெயலலிதாவா, இப்ப இல்ல ஸ்டாலினா எடப்பாடியா, அப்படித்தானே நடந்தது எலெக்ஷன்ல. அப்ப அது அதிபர் ஆட்சி முறை இல்லாம வேற என்ன மாதிரி ஆட்சி முறையா? அடுத்தது மாநில கட்சிகளை வலுவிழக்க செய்யும் அப்படின்னு சொன்னா ஆர்ஜேடின்னு ஒரு கட்சி இருக்குது, ராஷ்டிரிய ஜனதா தள்.
வலுவிழந்திருக்கின்றது. அதாவது ஒண்ணு இல்லாம போல, பட் ஸ்டில் வலுவிழந்திருக்கின்றது. ஆட்சியை பிடிக்க முடியவில்லை. ஒரே நாடு ஒரே எலெக்ஷன் இல்லையா, தனித்தனி தானே இருக்குது. ஜேடி யூன் கட்சி, ஜனதா தள் யுனைடெட், அது வந்து பாஜகவை விட குறைந்த சீட்டு தான் வாங்கியிருக்காங்க. என்டிஏல கூட்டணி இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் பாருங்க, ஜேடிஎஸ் ஜனதா தள் செக்யூலர், நம்ம அண்ணன் தேவே கவுடா அவர்களுடைய கட்சி, ஒண்ணு இல்லாம போயிடுச்சு. ஆனா ஒரே எலெக்ஷன் நடக்கல விஜய். ஒடிஷால கோலோச்சு கொண்டிருந்தார் நவீன் பட்நாயக், பல வருடங்களா தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தார். ஆனா இந்த தடவை பதவியை இழந்து விட்டார். இத்தனை வருஷம் அவரே தொடர்ந்து சிஎம்ஆ வந்தார்ல, ஒரே நேஷன் ஒரே எலெக்ஷன் அப்படின்னு இன்னைக்கு எதிர்த்தாலும் ஒடிஷால ஒரே நேஷன் ஒரே எலெக்ஷன் தான் இருந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா சட்டமன்றம் பாராளுமன்ற தேர்தல் ஒன்றாகத்தான் அங்க நடைபெற்று வந்தது. அதுல பதினாலும் சரி பத்தொன்பதுலயும் சரி நேஷனல் லெவல்ல சாய்ஸ் எதுவா இருந்தாலும் ஸ்டேட் லெவல்ல வந்து மக்கள் நவீன் பாபு தான் இங்க சிஎம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. சோ ப்ரொபோர்ஷனேட்லி பாஜகவுக்கு பாராளுமன்ற தேர்தல் அதிக வாக்குகள் கிடைத்தாலும் சட்டமன்றத்துல வந்து நவீன் பட்நாயக் தான் ஜெயிக்கிறாரு. ஒரே தேர்தல் நடந்த போதும் பதினாலு பத்தொன்பதுல பாஜக அபார வெற்றி மத்திய பாராளுமன்ற தேர்தல்ல. ஆனா இங்க வந்து நவீன் பட்நாயக் தான் ஜெயிக்கிறார், அமோக வெற்றி. அங்க ஒரே நேரத்துல நடந்த தேர்தல். அப்ப இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? அது என்ன அவர்களை வலு குறைந்ததாக ஆக்கிவிட்டதா? Samajwadi party one nation one எலெக்ஷன்லாம் இன்னும் வரல, ஆனா அதுக்குள்ளேயே வலுவிழந்து போய்விட்டது. பகுஜன் சமாஜ் பார்ட்டி அந்த கட்சி அது மாதிரிதான். சிவசேனா எடுத்துக்காங்க, இந்த பக்கம் உத்தவ் தாக்கரே பிரிவு, நம்ம சரத்பவார் கட்சி. ஏங்க காங்கிரஸ் வலுவிழந்ததுக்கே இன்னும் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் காரணம் இல்ல, அப்புறம் நீங்க என்னடா இதை சொல்லி நிக்கிறீங்க? ஒஸ்ட் டேலி, அதாவது எதிர்கட்சி தலைவர் பதவிக்கு கூட அருகதை இல்லாம காங்கிரஸ் வந்து நம்பர் ஆஃப் எம்பிஸ் வைத்துக் கொண்டிருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல. எப்படி அது வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் காரணமா அப்படின்னா, சார் காங்கிரஸ் மாநில கட்சி கிடையாது, அது தேசிய கட்சின்னு முட்டு கொடுக்காதீங்க. இன்னைக்கு வந்து ஒரு சில மாநிலங்களில் வலுவாக இருக்கின்ற ஒரு கட்சியாகத்தான் காங்கிரஸ் இருக்கின்றது, அதெல்லாம் தேசிய கட்சி அப்படின்னு அப்படி பார்க்க போனா கம்யூனிஸ்டுகள் நாங்க ஒண்ணும் தேசிய கட்சின்னு சொல்லிக்கிறாங்க, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க நீங்க? கடைசியா ஒரே ஒரு மாநிலத்துல கேரளால இருக்காங்க, மத்த எல்லா இடத்துலயும் வைப்பிட விட்டு. ஏதோ தமிழகத்துல நாலு சீட்டு கொடுத்ததுனால தப்பிச்சாங்க. இந்த கேரளால ஒரு சீட்டும் அந்த பக்கம் ராஜஸ்தான் நினைக்கிறேன் அங்க ஒரு சீட்டும் ஏதோ ஜெயிச்சிருக்காங்க, அவ்வளவுதான். இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டுல நாலு சீட்டு கிடைக்கல அப்படின்னு சொன்னா அவங்க வந்து ரெண்டே ரெண்டு சீட்டுகளை வைத்துக் கொண்டிருப்பார்கள். அவங்களே தேசிய கட்சின்னு சொல்லும் போது அப்புறம் என்ன பண்ண முடியும் நீங்க? அதனால இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்றது மாநில கட்சிகளை வலுவிழக்க செய்யும் அப்படின்றத நான் ஒத்துக்க மாட்டேன். அவங்களுடைய நடவடிக்கைகள் அந்த கட்சிகளை மக்கள் தூக்கி எறிவதற்கு காரணமாக இருக்கின்றன.
தேசிய கட்சி வேணும், பாஜகவால ஒரு எஃபெக்டிவ் ஆல்டர்னேட்டிவ கொடுக்க முடிகின்றது அப்படின்றதுனால அவங்க ஓவர் பீரியட் ஆஃப் டைம் மாநில கட்சிகளை ஒழித்து கட்டிவிட்டு, அண்டு நீங்க பாருங்க பெரும்பாலான மாநில கட்சிகள் அப்படியே வாரிசு குடும்பம் இப்படிதான் இருக்குது. தெலுங்கானா மாநிலத்துல ஒரு கே சி ராவ் அவர்கள் நல்ல செல்வாக்கோட இருந்தார். ஆனா என்ன ஆச்சு, இனி ஒண்ணு இல்லாம போயிட்டார். காரணம் என்னன்னா குடும்பத்துல இருக்கவங்க தான் அங்க கட்சியிலையும் ஆட்சியிலையும் முக்கிய பொறுப்புகள்ல இருக்கிறவங்க. சரி, குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் நீங்க பொறுப்பு கொடுங்க, அது வந்து ரைட்டு. இப்போ ஒரு டாக்டர்னா ஒரு பிள்ளைய டாக்டர் ஆகுறாரு, ஒரு என்ஜினியர்னா பிள்ளை என்ஜினியர் ஆகுறாரு, அதனால இதெல்லாம் ஓகேங்க. ஒரு கடை வச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் எனக்கு அப்புறம் அந்த புள்ள தான் கடையை நடத்தணும் அப்படின்னு எதிர்பார்க்கிற மாதிரி அரசியலும் போது குடும்பத்துல இருக்கவங்களாம் அரசியல் இருக்க பார்க்கும்போது பசங்களும் நாமும் அரசியல்வாதியா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இது எப்படி தப்புன்னு கேட்கலாம். நான் தப்புன்னே சொல்லல. அண்ட் உங்க குடும்பத்துல இருக்காங்க அப்படின்ற ஒரே காரணத்தினாலேயே மத்தவங்களை ஓவர்லுக் பண்ணி மத்த கட்சிக்காரங்க சீனியருங்க அவங்களெல்லாம் வந்து ஒதுக்கி தள்ளிட்டு நீங்க உங்க பசங்களுக்கு போஸ்ட் கொடுங்க, அதையும் நான் தப்புன்னு சொல்லல. ஆனால் அந்த பதவிகளை வைத்துக்கொண்டு மக்களுக்கு நல்லது பண்ணீங்க அப்படின்னு சொன்னா ஜனங்க திருப்பி திருப்பி உங்களை ஓட்டு போட்டு உட்கார வைப்பாங்க. மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே கூறுவார் தம் மக்கள் நலம் ஒன்றே அப்படின்னு பாடுகிறார்ல, அந்த மாதிரி நம் மக்கள் நலம் ஒன்றே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்து நலம் மட்டும் பார்த்திருந்தாங்கன்னா கேசிஆருக்கு நடந்ததுதான் எல்லாருக்கும் நடக்கும். சோ எல்லா மாநில கட்சிகளுமே எனக்கு தெரிஞ்ச எக்ஸப்ஷன் எதுவும் இருக்கிறதா தெரியல. அப்படியே இந்த வாழையடி வாழையாக வாரிசுகள் தான் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுக்கு வந்து அண்ணன் பிடிஆர் அவர்கள் சொன்னதை தான் நினைவு கூற விரும்புகிறேன். ஞாபகம் இருக்கா விஜய்? வாரிசுன்ற ஒரே காரணத்துக்காக அன்பிட் தத்தியை கொண்டு வந்து வச்சீங்கன்னா கெப்பாபிளா இருக்க ஒரு பார்ட்டி வந்து அவங்களை அடிச்சு தூக்கிட்டு போயிரும், அவ்வளவுதான். இதுக்கு மேல நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. அதனால ஒரு கட்சி வலுவிழப்பதும் வலுவாக இருப்பதும் கட்சி தலைமையிடம் தான் இருக்கின்றதே தவிர நீங்க எலெக்ஷனை சேர்த்து வச்சாலும் தனித்தனியா வச்சாலும் எப்படி வச்சாலும் ஜெயிதான் போறோம்.
ஜம்மு காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா வந்து பேசியிருக்கிறார். வாக்கு வங்கி மேல வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னா நீங்க தேர்தலில் போட்டியிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியையும் இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகளையும் வந்து மறைமுகமாக விமர்சித்து இருக்கிறத நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
முதல்ல அந்த இந்தியா கூட்டணின்னு சொல்லாதீங்க, இது ஈசிஆர் ரோடு ஓஎம்ஆர் ரோடுன்ற மாதிரி இருக்குது. இந்த நடு சென்டர்ல ஆணி அடி அப்படின்னுவாங்க. நடுனா என்ன, சென்டர்னா என்ன, பட் ஆனா அப்படின்னுவாங்க. பட்டுனா என்ன, ஆனானா என்ன, அந்த மாதிரிதான். ஒண்ணு இண்டி கூட்டணின்னு சொல்லுவாங்க, இல்ல அழகா புள்ளி கூட்டணின்னு சொல்லுவாங்க. அதுதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு என்னவோ இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் அந்த மாநிலம் ஸ்டேட் ஃபுட் ரெஸ்டோரேஷன். அதுக்கப்புறம் அண்ணன் ஒமர் அப்துல்லா என்டிஏல சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏற்கனவே இருந்தவர் தானேங்க, Minister of State for External அஃபேர்ஸா இருந்தாரு. அப்போ அவருடைய நடவடிக்கைகள் ரொம்ப சிறப்பா இருந்தது, சும்மா சொல்லக்கூடாது. அங்கேயே கண்டினியூ பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு ஒரு பிரைட் ஃபியூச்சர் இருந்திருக்கும். ஆனா என்னவோ தெரியல, வெளியில போயிட்டு காங்கிரஸோட சேர்ந்து இப்ப அவருக்கே புரிஞ்சு போச்சு, இந்த ராகுல் காந்தியை வச்சீங்கன்னா ஒன்னும் பிரயோஜனம் இல்லை, அவராலெல்லாம் வந்து மறுபடியும் ஆட்சியை பிடிக்க முடியாது, எதையோ ஒண்ணு பண்ணினுக்கிறாங்க அப்படின்னு. அண்ட் புள்ளி கூட்டணியில எல்லா புள்ளியும் உதிர்ந்து போயினே இருக்குதுங்க. அதுல புள்ளியும் இல்லை கூட்டணியும் இல்லை. அதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்? காங்கிரஸ் மட்டும் தனியா நிற்கும் போது ரைட்டு, கூடவே கூட்டணியில திமுக இருக்கும். அவங்க வந்து இவங்களை விட்டு வரதா இல்ல, இவங்க அவங்கள விட்டு போறதா இல்ல, இதுதான் வந்து நடக்க போகுது. அதுல அவர் சொன்னது தப்பே கிடையாது. ஏன் இதே காங்கிரஸ் கட்சியிலேயே கார்த்தி பி சிதம்பரம் அவர்கள் திருப்பி திருப்பி நான் சொல்லிட்டு இருக்கிறார், இவிஎம் எல்லாம் ஹேக் பண்ண முடியாதுங்க, நான் வந்து இதுலதான் ஜெயிச்சுன்னு வரேன்றாரு. ப சிதம்பரம் அவர்களும் அதையே தான் சொல்லியிருக்காரு. அதனால இப்ப தமிழ்நாட்டுல நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சாங்களே, அப்ப ஏன் ஹேக் பண்ண முடியலையாங்க? அது என்ன தமிழ்நாட்டுல மட்டும் ஹேக் பண்ண முடியாதா, இல்ல கேரளால மட்டும் ஹேக் பண்ண முடியாதா? என்ன பைத்தியகாரத்தனமான லாஜிக்கா இருக்குது. ஜார்க்கண்ட்ல இப்ப எப்படி ஜெயிச்சாங்க? அதே ப்ராசஸ்ல தானே மகாராஷ்டிராலையும் நடந்தது. ஜனங்க உங்களை தூக்கி குப்பையில கடாசிட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுக்காக நீங்க இப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருப்பீங்களா? அந்த ஒண்ணு சொல்லுவாங்க, ஆடத் தெரியாதவன் கூடம் பத்தாதுன்னு சொன்னானா அப்படின்னு. அந்த மாதிரி இருக்குது இவங்க பேசுறது. ஓட்டு சீட்ல வந்து எலெக்ஷனை நடத்துங்க அப்படின்னா, அப்ப நீங்களும் இனிமே வந்து மாட்டு வண்டியில வாங்க, காரு ஜெட்ல எல்லாம் போவாதீங்க, எல்லாத்தையும் மறுபடியும் அந்த பரோட்டா சூரி மாதிரி முதல்ல இருந்து அழிச்சிட்டு ஆடுவோம், கால்நடையா போவோம், மாட்டு வண்டியில போவோம், பிச்சா பர்கரு, அந்த மொபைல் போனு இதெல்லாம் கை தூக்கி போட்டுருங்க. புறா காலில் செய்தி அனுப்புங்க, அந்த புறா வந்து சொல்லட்டும் உங்களுக்கு. வேணும்னா மேக்சிமம் ஒரு டெலிகிராம் தந்தி மட்டும் வச்சுக்கோங்க, சார் தந்தி அப்படின்னு. மற்றதெல்லாம் ஒழிச்சு கட்டிடுங்க. அப்ப நம்ம பேலட் பாக்ஸுக்கு போகலாம், ஓட்டு சீட்டுக்கு போகலாம். அப்படியே குத்தி குத்தி போடுறது ஓட்டு சீட்டுல. இதே வந்து வெஸ்ட் பெங்கால்ல இன்னும் சில இடங்கள்ல வாக்கு பெட்டிகள், வாக்குச்சீட்டுகள் இதெல்லாம் என்னெல்லாம் நடந்தது அப்படின்றத நம்ம பாக்குறோம் சமீபத்துல கூட. இதுல இருந்தே தெரியலையா அவங்களுக்கு? அப்படி ஏதாவது வந்து ஒட்டு மொத்தமா பூத் கேப்சரிங் பண்ணி, பூத் கேப்சரிங் அப்படின்றது ரொம்ப பிரபலமான ஒரு வார்த்தை. இந்த இவிஎம் வந்த பிறகுதான் வந்து அந்த பூத் கேப்சரிங்கிறது பெருமளவில் குறைந்திருக்கின்றது. சோ இப்படி ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணினாதான் ஜெயிக்க முடியுன்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்ததுன்னா தேசிய பிரச்சனைகள் அதை முன்னிறுத்து தான் வாக்கு போடுவாங்க, மாநில கட்சிகள் அடி வாங்கிரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தேசிய பிரச்சனை அப்படின்னாலே மக்கள் கண்ணை மூடின்னு பாஜக தான் ஓட்டு போடுவாங்க, காங்கிரஸ் கட்சியை குப்பை தொட்டியில போட்டுருவாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தானே இருக்குது விஜய்.
நீங்க தானே சொல்றீங்க மோடி ஆட்சியை அகற்ற வேண்டும், பாஜகவை அகற்ற வேண்டும், இதுதான் தேசத்தை முன்னேற்கி முன்னோக்கி இருக்கும் பெரிய பிரச்சனைன்னு சொல்றீங்க. அப்ப அதை மக்கள் ஏத்துக்கலன்னு தானே அர்த்தம். அப்ப நேஷனல் இஷ்யூஸ் நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா காங்கிரஸ் கிட்டக்கவே ஜனங்க போக மாட்டாங்க, ராகுல் காந்தியை ஒதுக்கி தள்ளிடுவாங்க அப்படின்னு நீங்களே ஒத்துக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் இதுல வேற என்னத்தை நீங்க சொல்றீங்க? எல்லாம் நீங்க பண்ற தப்புங்க. அதுக்கு அடுத்தவங்களை குறை சொல்றது பிரயோஜனம் இல்லை விஜய்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தையே எதிர்கட்சிகள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வர இந்த சூழ்நிலையில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மதசார்பற்ற பொது சிவில் சட்டம் முழு வீச்சில் கொண்டு வருவதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக அவர் வந்து சொல்லியிருக்கிறார். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
மத சார்பற்ற அப்படின்னு சொல்றதை விட சட்டம், இந்த பொது சிவில் சட்டம் அப்படின்றத விட நான் ஏத்துக்க மாட்டேன். சட்டம் சட்டம்னா எப்படி இருக்கணும்? எல்லாருக்கும் ஒன்னா இருக்கணும், அதானங்க அர்த்தம். The law is same for everyone அப்படிதானே இருக்கணும். அப்புறம் அதுல ஏன் வந்து பொது சிவில் சட்டம்ன்றது மதச்சார்பற்ற பொது சிவில் சட்டம் அப்படின்றது இதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது. ஒரு வா ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு வாத்தியார் ஒரு கண்டிஷன் போடுறாரு, டேய் நாளைக்கு பசங்கள்லாம் வந்து ஆஹ் இது மாதிரி நோட்டுக்கு வந்து அட்டை போட்டு லேபிள் ஒட்டி எடுத்துட்டு வரணும் அப்படின்னு. அப்போ அது எல்லாருக்கும் தானே பொருந்தும். எல்லா மாணவர்களுக்கும் பொருந்தும் பொது சட்டம் அப்படின்னு அவர் ஏதாவது பேர் வைக்கிறாரா? அந்த மாதிரிதான் சட்டம்னா அது எல்லாருக்கும் சமமாக இருக்க வேண்டும். அதனால அதுக்கு இந்த அடைமொழிகள் சேர்ப்பதையே என்னால ஏத்துக்க முடியாது. அப்புறம் தானே நீங்க வந்து மதச்சார்பற்ற பொது பொது இல்லாத சிவில் அப்படின்லாம் சொல்றது. இத்தனை நாள் இப்படி இருந்ததே ஏன்னு எனக்கு புரியல. ஜாதி மத பேதம் எதுவும் கூடாதுன்றாங்க. ஆனா அப்புறம் மதத்துக்கு ஒரு சட்டம் அப்படின்னு சொன்னா அது என்ன நியாயம் அது? அப்புறம் மத சார்பற்றன்னு சொல்லாதீங்க. மத சார்பற்றன்னா அரசு எந்த விஷயத்தையும் இந்த மதம் இந்த மதம் இந்த மதம் என்ற கண்ணோட்டத்தோடு அணுகாது. இதுதான் மத சார்பற்ற. ஆனா நீங்க அப்படியே தலைகீழா மத சார்பற்ற அப்படின்னு பேரை வச்சீங்கன்னு கான்ஸ்டிடியூஷன்ல வந்து செக்யூலர் அப்படின்ற வார்த்தையை இந்திரா காந்தி அம்மையார் சேர்த்து போட்டு ஒரு மனுஷன் இங்க வா சட்டமா, ஆஹ் நீ என்ன மதம், ஆஹ் உனக்கு இந்த சட்டம், ஆஹ் நீங்க என்ன மதம், உங்களுக்கு இந்த சட்டம், நீங்க எல்லாம் என்ன மதம், உங்களுக்கு இந்த சட்டம். இதுக்கு பேர் தானா மத சார்பற்ற? அசிங்கமா இல்ல சொல்லிக்கிறதுக்கு? இதுதான் முழுக்க முழுக்க மதவாத சட்டம்னு நான் சொல்லுவேன். யாரா இருந்தா என்னங்க, நீ வந்து கொலை பண்ணியா இதான், டிவோர்ஸா இதான், தத்து எடுக்கணுமா இதான். மனுஷங்க எல்லாருக்கும் ஒரே சட்டம் இருக்கணுமா இல்ல ஒவ்வொருத்தர் என்னென்ன மதம்னு பார்த்துட்டு சட்டம் இருக்கணுமா? அப்புறம் இதுல எதை வந்து நீங்க மத சார்பற்ற அப்படின்னு சொல்லுவீங்க? அடுத்தது இது அரசியல் சட்டத்துல டைரக்டிவ் பிரின்சிபல்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அதை கொண்டு வரதுல என்ன தப்பு? இதுல வந்து இரண்டு மதங்களை சேர்ந்தவர்கள் கல்யாணம் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு எந்த சட்டத்துல கொண்டு வருது அப்படின்னு ஒண்ணு.
இந்தந்த மதத்துக்கு இப்படின்னு ஒண்ணு, இப்படி ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. அப்ப மதத்தின் கண்ணோட்டத்தில் மதத்தின் அடிப்படையில் தான் நீங்க வந்து இதெல்லாம் அணுகுவீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்ப அதுவே மதச்சார்பற்ற அப்படின்றத அடிச்சு தள்ளிடுது. ஒண்ணு, நாங்க மதச்சார்பற்ற நாடு இல்லை அப்படின்னு ஒத்துக்காங்க, இல்லையா சட்டம் எல்லாருக்கும் சமம் அப்படின்றத ஒத்துக்காங்க. ரெண்டுத்தையும் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா அப்ப ஜனங்க அவங்கள ஒத்துக்க மாட்டாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வந்தாங்க, இல்ல ஒன் நேஷன் செவரல் எலெக்ஷன்ஸ் வந்தாங்க, நீங்க ஜெயிக்க போறது கிடையாது, அவ்வளவுதான்.
தமிழ்நாடு என்றாலே பெரியார், மக்களோட சமூக மாற்றத்திற்காக யார் வந்து வித்திட்டாங்களோ அவங்க தான் எங்களுக்கான முன்னோடி அப்படின்னு சொல்லி மக்களவையில வச்சு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். இதை எப்படி ஜி பாக்குறீங்க? தமிழ்நாடு என்றாலே பெரியார்.
அதாவது நான் நினைக்கிறேன் யாரோ மண்டபத்துல எழுதி கொடுத்து வச்சதை இவர் வந்து படிச்சுட்டு இருக்காரு போல இருக்கு, அந்த மாதிரிதான் இருக்கு. சரி, பெரியாரது கொள்கைகள் என்ன அப்படின்னு அவருக்கு தெரியுமா? கடவுள் மறுப்புனா என்னன்னு தெரியுமா? அப்போ தமிழ்நாட்டுல மட்டும் பெரியார்னா தமிழ்நாடு வரும்போது மட்டும் பெரியார் இவருக்கு தலைவரா, இல்ல வந்து இவர் இந்தியால எங்க இருந்தாலும், இல்ல வந்து அடிக்கடி வெளிநாடு போறாரு அப்பவும் இவருக்கு வந்து பெரியார் தலைவரா? அதை சொல்லுங்க. பெரியாரை இவர் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொன்னா அப்ப அவருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டதாக இருக்க வேண்டும். எலெக்ஷன் நேரத்துல கோயில் கோயிலுக்கா போறது, பஞ்சகச்சத்தை அந்த வேஷ்டியை கட்ட தெரியாம கட்டின்னு போறது, அந்த நெத்தியில சந்தனம் குங்குமம் என்னென்னோ வச்சுக்கிறது. ஏன் அவங்க சகோதரி பிரியங்கா வத்ரா அவர்களும் எலெக்ஷன் நேரத்துல அப்படிதான் பண்ணுவாங்க. அப்படியே நெத்தி நிறைய குங்குமம் இருக்கும், இன்னொன்னோ நிறைய இதெல்லாம் வச்சிருப்பாங்க. அவங்க வந்து கோயிலுக்கு போறேன் அப்படின்வாங்க. இது எந்த விதமான பெரியார் கொள்கைகளை ஒத்து வருது அப்படின்னு சொன்னாருன்னா நல்லா இருக்கும். அவர் எதை பத்தி தான் தெரிஞ்சு பேசினுக்கிறாரு? கையில ஒரு கான்ஸ்டிடியூஷன் வச்சுன்னுக்கிறாரு, அதை பத்தி ஏதாவது கேள்வி கேளுங்க. பக்கத்துல ஜெயராம் ரமேஷ் இருந்தா கேட்டு சொல்வாரு, இல்லாட்டா வந்து நீ என்ன கம்யூனிட்டின்னு கேட்பாரு, நீ என்ன கட்சின்னு கேட்பாரு. இதை திருப்பி நம்மளை கேள்வி கேட்டு அவர் எஸ்கேப் ஆயிடுவாரு. அவரு சொன்னதெல்லாம் உட்காந்து என்ன கேட்டுக்கிறீங்க, என்ன பார்த்தா என்ன காமெடி மாதிரி தெரியுதா உங்களுக்கு? அவரும் சீமானும் ஒன்னா நிக்கிறாங்க, செம டஃப் காம்படிஷன் குத்து நிற்கிறாரு அவரு சீமான் அவர்களுக்கு. பயங்கர காமெடி, நல்லா இருக்கும். சப்டைட்டில் எல்லாமே சிரிக்கலாம், எந்த லாங்குவேஜா இருந்தாலும். ஹிந்தி புரியாட்டாலும் சிரிக்கலாம், கவலைப்படாதீங்க விஜய்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.
நன்றி விஜய்.